அப்படியே எங்க போறீங்க? இங்கிட்டே நிறுத்துங்க.
என்ன ஏதுன்னு வேற தெரியல. தங்கச்சியும் மாப்பிளையும் உடனே வர சொன்னாங்க.
அவங்களுக்கு ஒண்ணுன்னா அவங்க வரணும், நம்மளத்தான் சும்மா வா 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 வான்ட்டு இருக்கிறாங்க.
சரி விடு, ஏதோ ஒரு கஷ்டம் தானே கூப்பிடுறாங்க.
ஆமா, கஷ்டம் குஷ்டம்னு போங்க.
ஆ அண்ணனா அண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. எங்க அண்ணனா அண்ணி வராங்கங்க.
சரி சரி வரட்டும் வரட்டும், பேசிக்கலாம் இரு.
வாங்கண்ணே வாங்க அண்ணி.
வரதெல்லாம் இருக்கட்டும், என்ன விஷயம்?
அண்ணி முக்கியமான விஷயம்தான்
நீங்க வரமாட்டீங்க, நீங்க போன வைப்பீங்க, நாங்க அங்கிருந்து ஓடி வரணும். பையனை பெத்த நாங்க ஓடி ஓடி வரோம், பொண்ணை பெத்த நீங்க எந்த கவலை இல்லாம இருக்கீங்க. இந்த மாதிரி வாழ்க்கையா இருக்காது அமையுமா?
ஏ கோயிலா, ஏதோ முக்கியமான விஷயம் கூப்பிட்டு இருக்காங்க, என்ன பேசிக்கிட்டு இருக்க? கம்முனு இரு. எமாடி நீ சொல்லுமா.
அண்ணே. நேற்று மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. அப்படி சீதாவை பார்த்துட்டு சீதா கிட்ட எனக்கு இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தர் விரும்பிட்டு அப்புறம் இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணுறதுல சுத்தமாக பிடிக்காது. உனக்கு ஏதாவது விருப்பம் இருந்தாலும் இப்பயே சொல்லிவிடு, பின்னாடி அதை எனக்கு தெரிஞ்சதுன்னா அது பின்னாடி உனக்கு தான் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியெல்லாம் சொல்லியிருக்கா. அப்படியாங்க.
நேத்து சீதாவை பார்க்க போறேன்னு சொன்னா ஆனா இப்படி சொல்லியிருப்பான்னு தெரியலையேம்மா.
அதானே எனக்கும் ரொம்ப பயமாக இருக்குது. பேசாட்டுக்கு சீதா சொல்கிறா அவர்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடுவோன்னு. ஆனால் நான் தான் உண்மையெல்லாம் இப்போதைக்கு சொல்ல வேணான்னு சொன்னேன்.
ஏமா
இல்லைனே, இந்த சீதா பண்ண காரியத்துக்கு நம்ம ஊரில் இல்லை, அக்கம் பக்கத்தில் ஊரில் கூட பொண்ணு எடுப்பாங்களா என்னன்னு தெரியாது. நல்ல மாப்பிள்ளையும் விடவும் வேணாம். அதனால தான் இப்போதைக்கு எதையும் சொல்ல வேணான்னு சொன்னேன். நாங்களும் சொல்ல மாட்டோம், நீங்களும் அண்ணியும் சொல்லாமல் இருந்தால் பரவாயில்ல. அதுக்கு தான் உங்களை வர சொன்னோம்.
அதானே பார்த்தேன், எலி என்னடா அப்படியே ஓடுதுன்னு.
கோகிலா வாயை வச்சுட்டு கம்முன்னு இருன்னே.
அப்புறம் என்னங்க, ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போதே இம்புட்டு போய் பித்தலாட்டம் புழுகு எல்லாமே. அப்படி இருக்கும்போது அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? எதா கஷ்டமா நஷ்டமா உண்மையை சொல்லி ஆரம்பிக்க வேண்டியதானே. இம்புட்டு போய் இம்புட்டு பித்தலாட்டம்.
அண்ணி நான் பொய் சொல்லணும்னு சொல்லலை அண்ணி. இவ்வளோ விஷயம் இருக்கு, நாங்கள் எதையுமே உங்ககிட்ட மறைக்கல, எல்லா உண்மையும் சொல்லிட்டோம்ல அண்ணி. இதெல்லாம் தெரிஞ்சா சீதா வாழ்க்கை போயிடுமேன்னு தான் அண்ணி சொல்கிறேன்.
உங்களுக்கு உங்க காரியம் நடந்தா போதும், அடுத்தவங்க எப்படி போனாலும் அதை பத்தி கவலை இல்லை, அப்படிதானேங்க?
அண்ணி அப்படியெல்லாம் இல்லை அண்ணி.
ம் ம் இப்படி ஒரட்டும் பரட்டுமா இருந்தா கடைசியில சிரட்டையும் கையில தான் போய் விடியும். இப்பதானே தெரியுது பையனுக்கும் பிள்ளைக்கும் யாருக்கிட்ட இருந்து இந்த குணமெல்லாம் வந்துச்சுன்னு. வாங்கிட்ட இருந்து தான் வந்திருக்கும் போலயே. இப்பயே இந்த பொய் இந்த பித்தலாட்டம், இன்னும் கல்யாணம் எல்லாம் முடிஞ்சா இன்னும் என்னென்னலாம் பண்ணுவீங்களோ?
ஏ கோகிலா, உன்னை கம்முன்னு இருக்க சொன்னேன். அவங்களே வருத்தத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், அதை மறந்துட்டு பேசாத.
ம் ம், ஆனா உனா இதை சொல்லி என் வாயை அடைச்சிருங்க.
எமாடி அவ கிடக்குறா, அவ அப்படித்தான், அதை இதுன்னு எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருப்பா. அவ பேசுறதுல நீ காதுல வாங்கிக்காத. நாங்க சொல்ல மாட்டோம், நீங்களும் சொல்லாதீங்க, சரியா? பாத்துக்கலாம்.
ம் சரிண்ணே.
மாப்பிள்ள நீங்களே எதுவும் நினைச்சுக்காதீங்க, சரிங்களா? ஆ சரி. ஜோசியம் பார்க்கணும்னு சொன்னீங்க வேற, அதனால ஜாதகத்தை எடுத்து வைங்க. நாங்களும் வெற்றியோட ஜாதகத்தை எடுத்துட்டு நம்ம குடும்ப ஜோசியர்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஆ சரி சரிம்மா, பாருங்க. நாங்களும் தோட்டத்துல எல்லாத்தையும் போட்டதை போட்டபடியே வச்சுட்டு ஓடி வந்துட்டோம், போய் பாக்குறோம்.
ஆ சரிண்ணே, போயிட்டு வாங்க.
இந்த ஊர்ல எனக்குன்னு எவ்வளவு பெரிய மதிப்பு மரியாதை இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சு கட்டிட்டீங்களே குடும்பமா சேர்ந்து. இன்னைக்கு கைய கட்டிக்கிட்டு நிக்கிற அளவுக்கு எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்கீங்க. ம் இப்ப பாரு உங்க அண்ணி என்ன பேச்சு பேசிட்டு போறாங்கன்னு.
ஏங்க நான் என்னங்க பண்ணுவேன்?
ஒழுங்கா வளர்க்கணும், அதை விட்டுட்டு பிள்ளைங்களை தனியா விட்டுட்டு நமக்கு என்ன வந்துச்சுன்ட்டு போயிட்டா அப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
இதுவே பிள்ளைங்க நல்ல நிலைமையிலேருந்து கட்டி கொடுக்குற மாதிரி இருந்தா தகப்பன் அந்த பேரெல்லாம் எடுத்துப்பீங்க. அதுவே இந்த மாதிரி ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா மட்டும் எல்லாமே பொம்பளைங்க தான் பண்ணணும்னு சொல்லி எல்லா பழியும் தூக்கி எங்கள் மேலே போட்டுருவீங்க. ஏன் நாங்கள் மட்டும்தான் அவங்கள வளர்க்குறதுல கடமைப்பட்டிருக்கோமா? நீங்களாம் எந்த கடமையும் படலையா?
இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல, கம்முன்னு போயிரு, வாயை கிண்டாம.
ஆமாம், இந்த பிள்ளைங்க தப்பு பண்ணுனாங்கன்னா பெத்தவ மேலே தான் வந்து விடியும்.
தயவு செஞ்சு போயிரு. நான் இருக்கிற வேதனையில அவன் ஒருத்தன் அப்படி, இவன் ஒருத்தன் இப்படி, நீ ஒண்ணு இப்படி, மொத்தத்துல குடும்பம் குடும்பமாவே இல்ல. இப்படியே போய்கிட்டு இருக்கட்டும், ஒரு நாள்ல ஒரு நாள் சாமியாரா போயிடுறேன். சொல்லுமா. இல்ல இல்ல போன் கட் ஆயிடுச்சு, நீ கூப்பிடுவான்னு பார்த்தேன். இல்ல கேம்ப்ல இருக்கேன். ஏடா நிஜமா தான் இங்க டவர் கிடைக்க மாட்டேங்குது. அப்படின்னு சொன்னாலே நம்ப மாட்டேன். சரி வை, நான் அந்த கேம்ப்ல இருக்கேன், நான் அப்புறமேட்டு கூப்பிடுறேன். ஆ சரி கூப்பிடுவேன், சத்தியமா கூப்பிடுறேன், போதுமா? வை. ஆத்தாடி ஆத்தா, வீட்டுல இருந்தா ஒரு வாய் சோறு போட மாட்டா, வெளியே எங்கிட்டு வந்தா தான் சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, ஐயய்யே அம்மா முடியல.
என்ன சார் ஒரே புலம்பலா இருக்கு?
எல்லாம் வீட்டுலதாம்மா. மேடம் போனை போட்டு என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க, போனே பண்ணல வைக்கல, என்ன மறந்துட்டீங்க அப்படி இப்படின்னு முடியலம்மா.
ஏன் சார் இவ்வளவு அன்பான மனைவி கிடைச்ச சந்தோஷம் தானே, இப்படி சலிச்சுக்கிறீங்க?
வெளியே எங்கிட்டு வந்தா தாம்மா இவங்க பாசமலையே பொழியறாங்க. வீட்டுல இருந்தா தவிச்ச வாய்க்கு தண்ணி கேட்டா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன நேரம் பார்த்தாலும் போனை நோண்டிக்கிட்டு.
ஐயோ ஐயோ, ஏன் சார் இப்படி நீங்க வேற காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என் கஷ்டத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்றியேம்மா.
போங்க சார்,
நீயும் ஒரு கல்யாணத்தை பண்ணி பாருமா, அப்பதான் தெரியும் எங்க கஷ்டம் துக்கம் துயரம் எல்லாம்.
அதெல்லாம் பண்ணிக்கிட்டா பார்க்கலாம் சார். என் வாழ்க்கையில அந்த மாதிரி ஆசையெல்லாம் இல்லை.
ஏமா கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க மாட்டியா?
இந்த ஊர் தான் சார் எனக்கு எல்லாமே. இவங்களுக்காக இவங்களோட நலனுக்காக மட்டும்தான் உழைக்கணும். மற்றபடி இந்த கல்யாணம் அது இது எதுலையுமே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
டாக்டர் உள்ள வரலாமா?
ஆ வாங்க, பார்த்து உட்கார வைங்க. பாட்டிமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏதோ இருக்குமா. நீ நம்ம ஊரு பொண்ணாம்மா?
குருமூர்த்தியோட பேத்தி தெரியலையா?
ஆ தெரியுது தெரியுது. நல்லா இருக்கியாம்மா?
ஆ நான் நல்லா இருக்கேன். உடம்புக்கு என்ன பண்ணுது?
என்னத்த சொல்லுறது, உடம்பெல்லாம் சட சடனே இருக்குமா, நடக்க முடியல, உட்கார முடியல, படுத்தே கிடக்கதான் சொல்லுது.
சத்து ரொம்ப கம்மியா இருக்கு, ரொம்ப வீக்கா இருக்கீங்க. நான் மருந்து மாத்திரையில எழுதி தரேன், ஒழுங்கா நேரத்து நேரத்துக்கு சாப்பிடுறீங்களா?
சரிம்மா.
அப்புறம் தாத்தா கிட்ட சொல்லி பழங்கள் எல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்து தர சொல்றேன். டெய்லியும் பழம் சாப்பிடுங்க.
சரிம்மா.
நீங்க தனியா தான் வந்தீங்களா?
ஆமாம்மா, எல்லா பிள்ளைங்களும் மலையில வாழ முடியாது, கஷ்டமா இருக்குன்னு கீழே போயிட்டாங்கம்மா. நான் தான் காலத்துக்கு இங்கே இருந்து பழகிட்டு கீழே போக முடியல, தனியா இருக்கிறேன்.
சரி சரி, ஒன்றும் இல்லை சரியா? இப்பதான் நான் வந்துட்டேல, நான் பாத்துக்கிறேன்.
எம்மாடி, ஆஸ்பத்திரிக்கு டாக்டருக்கு காசு கொடுக்க என்கிட்ட எதுவும் இல்லைம்மா. இந்த தம்பி தான் என்னை தூக்கிட்டு வந்துருச்சு, காசு எதுவும் இல்லைம்மா.
நீங்க காசெல்லாம் எதுவும் கொடுக்க வேணாம் சரியா? உங்களை நாங்க பாத்துக்கிறோம். ம்
சரிம்மா.
சார், இவங்களை அங்க உள்ள படுக்க வைங்க. இவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு குளுக்கோஸ் போட்டு விடுவோம்.
Okay doctor.
பாட்டிமா அங்க கட்டில் போட்டிருக்கு, அங்க போய் படுங்க, நான் இப்ப வரேன்.
ஆ சரிம்மா. பசிக்குது, காலையிலேருந்து இன்னும் ஒன்றும் சாப்பிடல. சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா?
ஏமா ஊசிதாமா போடுவோம், சாப்பாடெல்லாம் கொடுக்க மாட்டோமா?
சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார். அம்மா சாப்பாடுலாம் இருக்கு, உங்களுக்கு தானே, சாப்பிடுங்க. சார் நான் கொண்டு வந்த பேக்ல நான் மதியானம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன். என்னோட சாப்பாடை பாட்டி கொடுத்துருங்க.
அப்புறம் உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. பாட்டிக்கு எடுத்து கொடுத்துட்டு அவங்கள அதில் படுக்க வச்சிருங்க, போங்க.
அம்மா நாளைக்கு காலையில எத்தனை மணிக்குமா பால் காய்க்கிறாங்களாமா?
காலையில பிரம்ம முகூர்த்தத்துல தான்ப்பா பால் காய்க்கிறாங்களாமா.
நாலரை டு ஆறா? அந்த நேரத்துல எல்லாம் எந்திரிச்சு கிளம்ப முடியுமாமா?
என்னையா பண்றது, அதுக்குன்னு ஜோசியர் சொன்ன நேரத்தை விட்டுவிட்டு அடுத்த நேரத்துல குடிச்சிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியும்?
அதுக்கு இல்லம்மா, நேரங்காலமானா நம்மளாம் பூஜையில போய் உட்கார முடியுமா? நம்ம வீட்டுல உள்ளதுங்களாம் எந்திரிக்கவே மாட்டாங்க. எட்டு மணிக்கு எந்திரிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். இதுல நாலரை மணிக்கெல்லாம் எப்படி எந்திரிப்பாங்க?
ஒரு நாள் எந்திரிச்சா என்னது, இந்த மாதிரி பூஜையில எல்லாம் கலந்துக்கிட்டாலும் நமக்கு பிடிச்ச பீடையெல்லாம் விலகும்ல.
அது வேணா உண்மைதாம்மா. சரிம்மா, இப்போ பால் காய்ச்சறதுன்னா நம்ம சம்மந்தி வீடு முறை வரும். நம்ம என்ன பண்றது?
சம்மந்தி வீடு மோறனா இந்த மாலை வாங்கி கொடுப்பாங்க, அப்புறம் அடுப்பு, குத்து விளக்கு, இந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுப்பாங்கய்யா.
பாவம்மா குப்பம்மா, அவளுக்கு அடுத்து அடுத்து செலவு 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 தான். என்ன பண்ணுவா? நம்ம தான் ஏதாவது பார்த்து பண்ணணும்.
ஊர்ல உள்ளவங்களுக்கே எல்லாத்தையும் செய்யி. ஆமாய்யா, இதுவே உன் தம்பி இருந்தானா நம்ம எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை, அவன் பார்த்துப்பான்னு கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். அவனும் இல்லையே, இப்ப நம்ம தானே அந்த குடும்பத்தை எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்க்கணும்.
அது மட்டும் வாங்கி கொடுத்தா போதுமா, இல்ல வேற எதுவும் வாங்கி கொடுக்கணுமாமா?
ஏதாவது வீட்டுக்கு தேவையான ஏதாவது பொருள் வாங்கி கொடுப்பாங்க, அவங்க வீட்டில் தான் நம்ம எதுவுமே வாங்கி கொடுக்கணுன்ற அவசியம் இல்லையே, எல்லாமே இருக்கு. இருந்தாலும் எதுவும் நம்ம வாங்கி கொடுக்காம இருக்க முடியுமா?
சரி, அப்ப என்னத்தை வாங்கி கொடுக்கலன்னு சொல்றீங்க?
நான் சின்ன பொண்ணுகிட்ட போய் கேட்குறியா என்ன பொருள் வீட்டில் இல்லை என்ன வாங்கணும்னு கேட்டுவிட்டு வாங்கி கொடுப்போம். இல்லைன்னு வச்சுக்க நம்ம வாங்கி கொடுத்தது சும்மா போட்டு வச்சிருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வாங்கி கொடுத்தோம்னா காலம் முழுக்க பேரும் இருக்கும்ல நம்ம வாங்கி கொடுத்தோம்னு.
ஆமா, அவங்களுக்கு அங்க பேர் இருக்கும், நம்ம ஓட்டாண்டியே போக வேண்டித்தான்.
ஏடி நீ திருந்தவே மாட்டியா? ஏதோ ஒரு ரெண்டு மூணு நாள் அமைதியா இருந்த, நான் கூட நினைச்சேன் திருந்திட்டாலோன்னு. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சோ?
ஐயா இது அடிக்கடி வேதாள முருங்கை மரம் ஏரியா புடிச்ச அப்பைக்கு அப்ப அடி வெளுத்தோன்னு வச்சுக்கவே அது பாட்டுக்கு இருக்கும். கொஞ்சம் ஒரு நாள் விட்டாலும் குளிர் விட்டு போயிடும்.
ஆமா, என்ன சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. சும்மா சும்மா ஒரே வீட்டுக்கு எத்தனை தடவை தான் அழுவுவீங்க? நகை போட்டு கல்யாண செலவு பார்த்து, குழந்தைக்கு அந்த செலவு பார்த்து, இந்த இப்ப வீடு பால் காய்ச்சறாங்க இந்த செலவு, அடுத்து காது குத்து, அடுத்து அவன் பெருசாவன் அவனை படிக்க வைக்கணும், அப்படி இப்படின்னு வீட்டில் இருக்க காசை மொத்தத்தையும் அள்ளி கொண்டு போய் கொடுத்துருங்க.
யாரு உன்னை இந்த வீட்டுக்குள்ள சேர்க்கணும்னா நான் என்ன சொன்னேன்? இப்ப நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கனா? ஏங்க, நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு காசை கொண்டு போய் இறச்சிக்கிட்டு இருப்பீங்க. கட்டின பொண்டாட்டியே கேட்காம இருப்பனா?
கட்டின பொண்டாட்டியெல்லாம் ஒரு காலத்துல, இப்ப இல்ல சரியா? இப்ப நீ இந்த வீட்டுல இருக்கணும்னா வேலை செஞ்சுதான் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்படி வெறும் வாயில முளம் போடாத.
அப்ப இந்த வீட்டுக்கு எனக்கு உரிமை இல்லை, அப்படிதானே?
அப்ப இல்ல, இப்பவும் எந்த உரிமையும் இல்ல. வேலைக்கு போய் சம்பாரி, உன் காசுல வச்சுக்கிட்டு நீ என்ன வேணாலும் பேசு.
அப்ப இந்த வீட்டுக்காக இத்தனை வருஷம் நான் இருந்தேன்ல, எனக்கு நஷ்ட ஈடு கொடுங்க, விவாகரத்து பண்ணிக்கலாம். என்னத்த சிரிக்கிறீங்க? எனக்கு நஷ்ட ஈடு கொடுங்க.
ஏண்டி உனக்கே கொஞ்சமாவது கூறு இருக்கா இல்லையாடி? உன் வயசுன்னு இந்த வயசுல நீ விவாகரத்து கேக்குற?
ஆமா, உங்க பையனே எனக்கு இந்த வீட்டுல உரிமை இல்லைன்ட்டார்ல, அப்ப எனக்கு விவாகரத்து வேணும், நஷ்ட ஈடு வேணும்.
நஷ்ட ஈடு எவ்வளோடி வேணும்?
இந்த வீட்டுல கல்யாணம் பண்ணி வந்ததுல இருந்து சமைச்சு போட்டது, அப்புறம் அப்புறம் ஜூலியை பெத்தது, அப்புறம்
ரொம்ப ரொம்ப கையை விட்டு என்ன ஆகுடி நீ கிழிக்கிற கிளிக்கு என்னன்னா கூட எதுவும் வராது.
என்னத்த
நஷ்ட ஈடு கேட்கிற மூஞ்சும் முகரக்கட்டையும் பாரு. வீட்டுல ஒரு வேலை செய்யல ஆக்கி இல்ல. இத்தனை வருஷத்துல இப்பதான் ஏதோ வீட்டு வேலைன்னு பாக்குற. அப்படி எதுவும் பார்த்தா என் பையனை கட்டிக்கிட்டு உன் வாழ்க்கை போல, உன்னைய கட்டிக்கிட்டு என் பையன் வாழ்க்கை தான் போச்சு அப்படின்னு பார்த்தா நீ தான் அவனுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும்.
என்ன சொல்றீங்க?
அப்புறம் என்னடி, ஒன்னும் இல்லாதவளுக்கு நகை நட்டை பூட்டி, அதுவும் இல்லாம பாவம் கஞ்சிக்கே வழி இல்லாத குடும்பத்துல இருந்து பாவப்பட்ட ஜீவனா தெரிஞ்சேன்னு சொல்லி உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து போதாத குறைக்கு வீடு வாசனை எல்லாத்தையும் வாங்கி போட்டு வீட்லயே தின்னு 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 தூங்கி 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 பெருத்து போனதுக்கு அதுக்கப்புறம் என் பையன் வெளிநாட்டுல இருந்து சம்பாதிச்சிட்டு வரதெல்லாம் தான் பூன்னு செலவு பண்ணிக்கிட்டு வீட்டுல சமைக்க கஷ்டப்பட்டுக்கிட்டு ஹோட்டல்ல வாங்கி தின்னதுக்கு ஊர்ல உள்ளவங்க நல்லா இருக்க கூடாதுன்னு சொல்லி என்னென்ன வேலையெல்லாம் நீ பார்த்திருக்க. அப்படியெல்லாம் பார்த்தா நீ தாண்டி என் பையன் வாழ்க்கையை இது பண்ணியிருக்க அப்படின்னு கேட்டா அவன் தான் விவாகரத்து கேட்கணும், நஷ்டஈடு கேட்கணும். அப்படின்னா நீ தான் அவனுக்கு ஒரு முப்பது லட்சமாவது கொடுக்கணும். என்ன கொடுக்குறியா? ஆ, கோர்ட்டுக்கு போவோமா?
இங்க பாருங்க, கோர்ட்டுக்கு போனாலும் பொண்ணு சொன்னாதான் கேட்கும்.
பொண்ணு சொன்னா கேட்பாங்க, நீ ஆண்டிடி.
என்னது?
அதாண்டி ஆண்டி.
ம், இருங்க, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இருக்குது இதுக்கெல்லாம் சேர்த்து.
அடி பொடி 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 பொசக்கட்டவளே, புள்ளைக்கே கல்யாணம் ஆகி அது குழந்தை குட்டின்னு வரப்போகுது. இவ பார்த்தா விவாகரத்து கேட்கறா. விவாகரத்து முதல்ல ஒழுங்கா வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு வீட்டுல எல்லா வேலையும் பாரு, அப்புறமேட்டுக்கு நீ வந்து பேசு.
சீ, எப்படியாவது காசை ஆட்டையை போட்டுவிட்டு இந்த வீட்டில் ஆக்கி கொட்டுறதுக்கு பதிலாக வேற வீடு பார்த்துட்டு போலான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லாம போச்சு.
ஏம்மா இவள காலத்துக்கு திருந்த மாட்டாமா, எனக்கு அப்படியே மண்டையே வெடிக்கிற போல இருக்குமா.
ஐயா அவளா ஒரு ஆளுன்னு அவ பேசுறதை கேட்டுக்கிட்டு இருக்கியா? வீட்டுல இங்க வேலை செய்து வலிக்குதுன்னு சொல்லி ஏதாவது ஒரு சாக்கை பிடிச்சி காசை வாங்கிட்டு ஓடலான்னு இருக்கா. அப்படியெல்லாம் அவளை விட்டுறலாமா? அதெல்லாம் பாத்துக்கலாம், நீ எதை பத்தி யோசிக்காத.
ம் ம் அழக பார்த்து கல்யாணம் பண்ணுனா இப்படிதான் காலம் முழுக்க அழுதே தொலைக்கணும் போல இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ஷமீம் பானு எழுபத்தி ஒன்னு. நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.